செங்கல்பட்டில் 16 வயது பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட போக்சோ குற்றவாளி தப்பியோடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போக்சோ குற்றவாளி பக்ருதீனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறைக்கு அழைத்து சென்றபோது செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையம் அருகே உணவு வாங்க போலீசார் வாகனத்தை நிறுத்தியுள்ளனர். அப்போது வாகனத்திலிருந்த குற்றவாளி பக்ருதீன் தப்பியோடியுள்ளார். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற உலக திரிபிடகம் ஓதும் நிகழ்வில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 150க்கும் மேற்பட்ட புத்த பிட்சுகள் பங்கேற்றனர். கோனேரிக்குப்பம் பகுதியில் உள்ள புத்தவிகார் திருக்கோயிலில் உலக அமைதியையும் மத நல்லிணக்கத்தையும் வலியுறுத்தி 150க்கும் மேற்பட்ட புத்த பிட்சுகள் 2 கிலோமீட்டர் தூர பேரணி சென்றனர். தொடர்ந்து உலக திரிபிடக ஓதும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறுபான்மை ஆணையத்தின் தலைவர் ஜோ அருண் மற்றும் புத்த சங்க செயலாளர் கௌதம சன்னா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் தேவாலயத்தில் வைத்து பள்ளி வகுப்புகள் நடைபெறுவதை கண்டித்து பெற்றோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். நாசரேத் திருமண்டலத்திற்கு கீழ் செயல்படும் பேட்ரிட் ஆலய வளாகத்தில் உள்ள ஆரம்ப பள்ளியை இடித்துவிட்டு புதிய கட்டடம் கட்டப்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் வகுப்புகள் ஆலயத்தில் வைத்து நடைபெறும் நிலையில் பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கட்டடம் நன்றாக உள்ள நிலையில் இடித்துவிட்டு கட்ட வேண்டிய அவசியம் என்ன எனவும் தேவாலயத்தில் வகுப்புகள் நடைபெறுவதால் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பனங்காட்டூரில் குடிநீரின்றி தவித்து வருவதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். போச்சம்பள்ளி அடுத்த பனங்காட்டூர் ஊராட்சியில் உள்ள அண்ணா நகரில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். குடிநீர் தேவைக்காக குழாய் அமைக்கப்பட்டு கடந்த ஓராண்டுக்கும் மேலாக தண்ணீர் வரவில்லை என்று கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். போர்வெல் பைப்பிலிருந்து கிடைக்கும் தண்ணீரை பயன்படுத்துவதால் சளி, காய்ச்சல் போன்ற நோய் தொற்றுகளால் அவதியடைந்து வருவதாக வருத்தம் தெரிவிக்கின்றனர். மேலும் தண்ணீர் கிடைக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.